Welcome to master session. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து விஜயநகர் பாமினி அரசுகள் இருக்கு இல்லையா, அந்த டாப்பிக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் என்னென்னலாம் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணுறவங்களாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர அரசு சங்கம வம்சம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? ஸோ அது இதுக்கு ஆன்சர் ஹரிஹரர் புக்கர். சரி, எழுதி காமிச்சிடலாம். ஹரிஹரர் புக்கர் தான், சரிங்களா? தற்போதைய ஹம்பி என அழைக்கப்படுவது என்னதுன்னா விஜயநகரம். விஜயநகரம் இப்போ வந்து ஹம்பின்னு அழைக்கப்படுது. அடுத்த கொஸ்டின், சுதந்திரமான மதுரை சுல்தானியம் உருவான ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அரச வம்சம் தனது படைத்தளபதியின் மூலம் தென்னிந்திய படையெடுப்புகளை தொடர்ந்து நடத்தியது அப்படின்னா வந்துட்டு துக்ளக் அரச வம்சம். துக்ளக் அரச வம்சம், சரிங்களா? துக்ளக் அரச வம்சம் தான். அடுத்து வந்து தனது அரசை சிறப்பாக ஆட்சி புரிவதற்கு தலைநகரை தில்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர் யாரு அப்படின்னா வந்து முகமது பின் துக்ளக். அவர் வந்து தேவகிரியின் பெயரை மற்றொரு பெயர் என்னன்னா தௌலதாபாத். ஸோ முகமது பின் துக்ளக் தான் தில்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றிருக்காரு. தேவகிரியோட இன்னொரு பேர் என்னன்னா தௌலதாபாத், சரிங்களா? அடுத்து வந்து ஃபிஃப்த் கொஸ்டின், பாம்பன் ஷா என்ற பட்டத்தை சூடி பாமினி அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா ஜாபர் கான். ஜாபர் கான், ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சில் தன்னை சுதந்திர அரசாக அறிவித்து கொண்டு தன் தலைநகரை தேவகிரியிலிருந்து குல்பர்கா குல்பர்காவிற்கு மாற்றியவர் யாருன்னா ஜாபர் கான் தான். இதுக்கும் ஜாபர் கான் தான் answer. Next seventh question, Vijayanagar ம மன்னர் முதலாம் தேவராயர் யாரை வென்றார்? ஆன்சர் வந்து பெரோஷா பாமினி. பெரோஷா பாமினி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர அரசின் தம் அரசர் வம்சாவளி அரசியல் மற்றும் சமூகம் பற்றிய தகவல்களை தரும் இலக்கியங்கள் என்னென்ன இலக்கியங்கள்னா மனுசரிதம், சாலுவயுதம். மனுசரிதம், சாலுவயுதம்.
ஸோ இதுக்கு ஆன்சர் கீ கேட்டாலும் நான் வந்து பிடிஎஃபாக தரேன், சரிங்களா? சாலுவ சாலுவை உதயம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிருஷ்ணதேவராயரின் கீழ் இருந்த நாயக்க முறை பற்றிய தகவல்களை தரும் தெலுங்கு மொழி நூல். ஸோ இந்த நூல் வந்து ராயவசகமு. ராய வசகமு. Next question. So இதை வந்து அறிஞர்கள்லாம் எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்க, வெளிநாட்டு அறிஞர்கள் இருப்பாங்களே, வெளிநாட்டிலேருந்து வந்த பயணிகள், அவங்க வந்து எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு கேட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து டொமினிகோ பயஸ், இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா வந்து போர்ச்சுக்கல். இவர் வந்து போர்ச்சுக்கல். ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் வந்து சொன்னாலே தெரியும். நிகிடின் வந்து ரஷ்யா, சரிங்களா? நிகிடின் வந்து ரஷ்யா. அப்துல் ரசாக் வந்து பாரசீகம். நூனிஸ் வந்து நூனிஸ் வந்து இத்தாலி. நூனிஸ் வந்து இத்தாலி. இபான் பதுதா வந்து மொராக்கோ. இபான் பதுதா மொராக்கோ, சரிங்களா? ஸோ இவங்க உங்கள் நாடெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபோர் இது வந்து பொறுத்துக்களை கேட்கலாம். விஜயநகர அரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர். ஸோ தங்க நாணயம்னா வராகன், சரிங்களா? வராகன். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர அரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயம் தமிழில் டேஸ் என்றும். தமிழில் வந்து இதை வந்து பொன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தமிழில் வந்து பொண்ணு, கன்னடத்தில் வந்து ஹொன்னு, கன்னடத்தில் வந்து ஹொன்னு, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மற்றும் டேஸ் நதிகளுக்கு இடையே வளமான பகுதி இருந்த வளமான பகுதி என்னன்னு கேட்டிருக்கோம். அதில் வந்து என்னென்ன பகுதி என்னென்ன நதிகளுக்கு இடையே அப்படின்னா கிருஷ்ணா நதிக்கும் துங்கபத்ரா நதிக்கும், கிருஷ்ணாவுக்கும் துங்கபத்ராவுக்கும், சரிங்களா? கிருஷ்ணா துங்கபத்ரா. ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருந்த வளமான பகுதி என்னன்னா ரெய்ச்சூர். ரெய்ச்சூர்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் எழுதுறதுக்கு லேட் ஆயிடுது. ஓகே, நெக்ஸ்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது ஆட்சி பகுதியை நான்கு பிரிவுகளாக பிரித்தார். அப்பகுதிகள் டேஸ் எனப்பட்டன அப்படின்னா அந்த பகுதிகள்லாம் எப்படின்னா தராப்ஸ், தராப்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தராப்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், அலாவுதீன் ஹசன் தன் வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களை தன்னுடைய பெயரை எவ்வாறு பொறித்து கொண்டார் அப்படின்னா வந்துட்டு இரண்டாம் அலெக்சாண்டர், இரண்டாம் அலெக்சாண்டர்னு பொறிச்சுக்கிட்டாரு. சரிங்களா? அப்ப இரண்டாம் அலெக்சாண்டர்னு அழைக்கப்படுவர் யாரு? அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா, இரண்டாம் அலெக்சாண்டர். ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியும், தெரியாதுக்கு மட்டும் இனிமேல் சொல்கிறேன், ரொம்ப லேட் ஆகுது. குல்பர்காவில் இரு மசூதிகளை எழுப்பியவர் யார்? முதலாம் முகமது ஷா. சரிங்களா? முதலாம் முகமது ஷா. தலைநகரம் குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு, சரியா, பீடாருக்கு மாற்றப்பட்ட வருடம் என்னது அப்படின்னா வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்பது, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் முகமது காலத்தில் சிறந்த அமைச்சராக விளங்கியவர் யார்? மூன்றாம் முகமது ஷா காலத்துல சிறந்த அமைச்சராக விளங்கியவர் வந்து முகமது கவான், முகமது கவான். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கோல்கொண்டா கோட்டை யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா ராஜா கிருஷ்ணதேவ், ராஜா கிருஷ்ணதேவ். சரிங்களா? ராஜா கிருஷ்ணதேவ். சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல்கொண்டா கோட்டை இந்த நகரம் டேஸ் எனப்பட்டது அப்படின்னா வந்துட்டு முகமது நகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து யார் வந்து குதுப்சாஹி வம்சத்தின் ஐந்தாவது சுல்தான் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாரு. அந்த சுல்தான் பேர் என்னன்னா முகமது குலி குதுப்ஷா, முகமது குலி குதுப்ஷா. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல்கொண்டா கோட்டையின் உயர்ந்த பகுதி என்னன்னா பாலஹிசார், பாலஹிசார். ஸோ லைவ்ல யாராச்சும் ஆன்சர் போட்டிங்கன்னா செக் பண்ணுறதுக்கு இப்போ முடியல. சரி, அது வேற கவனிக்கணும் இல்லையா, அது தெரியல. நீங்கள் போடுங்க, அப்புறம் லாஸ்ட்டாக நான் பார்க்குறேன்.
கோல்கொண்டா கோட்டையில் யாருடைய கல்லறை உள்ளது? குதுப் சாகியோட கல்லறை இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கோல்கொண்டா கோட்டையின் நுழைவாயில் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா வெற்றியின் நுழைவாயில் அல்லது பதேதர் வசா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழில் கோல்கொண்டா கோட்டையை கைப்பற்றியவர் யார்? கைப்பற்றியவர் வந்து அவுரங்கசீப். இதை நான் எடுத்து கிளாஸ்ல இருக்கும், போய் பா செக் பண்ணிங்கன்னா தெரியும். சரிங்களா? எந்த நூற்றாண்டில் கோல்கொண்டா கோட்டை ஒரு சிறந்த வைரச்சந்தையாக திகழ்ந்தது அப்படின்னா பதினேழாவது நூற்றாண்டு. கோஹினூர் வைரம் உட்பட மிகச்சிறந்த வைரங்களை உலகிற்கு வழங்கியது கோல்கொண்டா கோட்டை தான். சரிங்களா? முகமது கவான், சரி, பாரசீக வேதியியல் வல்லுநர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் வெடிமருந்தை பயன்படுத்தியவர் முகமது கவான். சரிங்களா? முகமது கவான் யாரு? மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர். சரிங்களா? வெற்றி நகரம் என அழைக்கப்படுவது விஜயநகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர அரசர்கள் யாருடைய முத்திரையை தங்களது அரசு முத்திரையாக கொண்டனர் அப்படின்னா சாளுக்கியரோட முத்திரையை தான். ஓகேவா? சாளுக்கியரோட முத்திரையை தான் வந்து தனது அரசு முத்திரையா பதிச்சிருக்காங்க. அடுத்து வந்து சாளுக்கியர்களின், அப்ப சாளுக்கியருக்கு முத்திரை இருக்கும் இல்லையா, அந்த சாளுக்கியர்களின் முத்திரை எது அப்படின்னா வந்து பன்றி வராகன். பன்றி வராகன். சரிங்களா? தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி மூணு. சரிங்களா? தலைக்கோட்டை போரின் மற்றொரு பெயர் என்னது அப்படின்னா வந்து ராட்சச தங்கடி. ஸோ இதில் வந்து ஃபோர் ஆப்ஷன் கொடுத்து படிக்கிறது நம்ம வந்து எப்போவுமே அதை மாதிரி வச்சுக்க கூடாது. ஃபர்ஸ்ட்லேயே நம்ம ஆப்ஷன் இல்லாமல் படித்தாதான் வந்துட்டு நல்லா மனசில் நிற்கும். கரெக்டான ஆப்ஷனை நம்ம வந்து எக்ஸாமில் செலக்ட் பண்ண முடியும். இப்பயே ஃபோர் ஆப்ஷன் கொடுத்து நம்ம படிக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாமில் செலக்ட் பண்ணும்போது நம்ம வந்து எந்த ஆப்ஷன் தெரியாமல் லாஸ்ட்டில் தப்பு தப்பாக செலக்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு படிக்கும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலாக கொஸ்டின் வைஸ் தான் படிக்கணும். சரிங்களா? ஃபோர் ஆப்ஷன் கொடுத்து படிக்கவே கூடாது. அது நம்மளோட இதுக்கு தான் மார்க்கு தான் கொஞ்சம் கம்மியாயிடும் அப்புறம். ஏன்னா நம்ம இப்போ ஆப்ஷனில் என்ன செலக்ட் பண்ணுறோமோ அந்த இது ஞாபகம் தான் லாஸ்ட் வரைக்குமே வரும். ஸோ அதனால தான் ஆப்ஷன்லாம் கிடையாது கொடுக்காம வச்சுருக்கு. சரிங்களா? தலைக்கோட்டை போரின் மற்றொரு பெயர் ராட்சச தங்கடி போர். சரிங்களா? யாருடைய அறிவுறுத்தலின் பெயரில் ஹரிஹரர் மற்றும் புக்கர் சுல்தானின் துக்ல துக்ளக்கிடம் செய்து வந்த பணியிலிருந்து விலகினார் அப்படின்னா வித்யாரண்யர். வித்யாரண்யர் தான் வந்து ஒரு வித்யாரண்யர் வந்து துறவி. அவர் சொல்லி தான் அந்த விஜயநகரம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அவர் சொன்னதுனால தான் வந்து அந்த வேலை செய்கிற இடத்துல இருந்து நின்றுருவாங்க. சரிங்களா? ஆட்சி காலத்து வருடம். துளுவ வம்சம். துளுவ வம்சம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு சங்கம வம்சம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து, சரி நான் மாற்றி மாற்றி போட்டிருக்கேன், நீங்கள் ஒன்றும் கல கவலைப்படாதீங்க. சங்கம சாளுவம் தான் படிப்போம். முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு நானூற்றி எண்பத்தஞ்சு சங்கம சாளுவ துளுவ ஆரவீடு இப்படி தான் வரும். சரிங்களா? அடுத்து ஆரவீடு வம்சம். நமக்கு எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம், எப்படி வேணாலும் தயாராக இருந்திருக்கணும். சரிங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது வரைக்கும் ஆரவீடு தான் லாஸ்ட்டாக வர்றது. ஆரவீடோட விஜயநகர பேரரசு முடிஞ்சிடும். சாளுவ வம்சம். சாளுவம் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு வரைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தமிழகத்தின் வட மாவட்டங்களை உள்ளடக்கிய தொண்டை மண்டல பகுதிகளை ஆண்டு வந்தவர்கள். ஆண்டு வந்தவர் யார் அப்படின்னா சம்புவராயர் கம்பண்ணா. அவர் பேர் வந்து சம்புவராயர் கம்பண்ணா. சரிங்களா? சம்புவராயர் கம்பண்ணா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மதுரை சுல்தானின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா குமார கம்பண்ணா. குமார கம்பண்ணார் யாருன்னா புக்கர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன். குமார கம்பண்ணாவின் மனைவி யாருன்னா கங்காதேவி. சரிங்களா? கங்காதேவி. கங்காதேவி. மதுரா விஜயம் என்னும் நூல் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா வந்து கங்காதேவி தான். ஸோ அந்த கங்காதேவி வந்து எழுதியிருப்பாங்க மதுரா விஜயத்தை. ஏன்னா மதுரையை கைப்பற்றினதை ஸோ குறிக்கிறதுக்காக அந்த மதுரா விஜயம்ன்ற நூல் எழுதுவாங்க. மதுரையை கைப்பற்றின மதுரை மதுரை சுல்தானை எ எதிர்த்து போர் போட்டது யாருன்னா குமார கம்பண்ணா, அவரோட ஹஸ்பண்டு. ஸோ அவரை ப அதை வீரில் இந்த போரில் ஜெயிச்சதை பற்றி எழுதுனது தான் வந்து மதுரா விஜயம். எழுதுனவங்க வந்து கங்காதேவி. ஸோ இது எந்த மொழியில் எழுதுனாங்கன்னா சமஸ்கிருத மொழியில். சரிங்களா? சங்கம வம்ச அரசர்களில் மிகச்சிறந்தவர் யார் அப்படின்னா வந்துட்டு இரண்டாம் தேவராயர். மிகச்சிறந்த அரசர் யாருன்னா இரண்டாம் தேவராயர். சரிங்களா? நெக்ஸ்ட் இரண்டாம் தேவராயர் காலத்தில் வந்த பாரசீக நாட்டின் தூதுவர் யாரு அப்படின்னா வந்து அப்துல் ரசாக். பாரசீக நாட்டின் தூதுவர் அப்துல் ரசாக். அப்துல் ரசாக் நான் அப் அப்போ கூட கேட்டிருந்தோம் இல்லையா, எந்த நாடு எந்த தூதுவர் வந்தாங்க. இரண்டாம் தேவராயர் எந்த நாட்டு அரசனிடமிருந்து கப்பம் பெற்றார் அப்படின்னா இலங்கையில இருந்தான். இலங்கையிலிருந்து கப்பம் வாங்கியிருப்பாரு. சரிங்களா? இலங்கையிலிருந்து கப்பம் வாங்கியிருப்பாரு இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் தான் வந்து சங்கம் வம்சத்தின் தலை சிறந்த அரசர். நெக்ஸ்ட்டு சாளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யாரு அப்படின்னா வந்துட்டு சாளுவ நரசிம்மர். சாளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் சாளுவ. இங்கேயும் சாளுவ இருக்கு, அப்ப சாளுவ நரசிம்மர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாளுவ நரசிம்மரின் மாபெரும் போர் தளபதி யாருன்னா நரசநாயக். ஸோ நரசநாயக் தான் வந்து சாளுவ வம்சத்தின் மாபெரும் போர் தளபதி நரசநாயக். சரிங்களா? ஃபார்ட்டி எயிட் வந்து துக்ளக் வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யாரு அப்படின்னா வீர நரசிம்மர். வீர நரசிம்மர் சாரி துளுவ, இது வந்து துளு துக்ளக் கிடையாது, துளுவ. துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் வந்து வீர நரசிம்மர். ஸோ இந்த வீர நரசிம்மர் தான் வந்து துளு வம்சத்தை தோற்றுவிப்பார். இந்த துளு வம்சத்துல சிற தலை சிறந்த அரசர் யாருன்னா கிருஷ்ணதேவராயர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நரசநாயக் அவர்களின் மூத்த மகன் யாருனாலும் வீர நரசிம்மர் தான். ஸோ இந்த மாபெரும் போர் தளபதியா இருந்தார்ல சாளுவ வம்சத்தின் நரஸ் ஆஹ் சாளுவ வம்ச நரசிம்மரின் மாபெரும் போர் தளபதி வந்து நரசநாயக். அந்த நரசநாயக்கரோட பையன் யாருன்னா வீர நரசிம்மர். அந்த வீர நம நரசிம்மர் தான் வந்து துக்ளக் வம்சத்தை தோற்றுவிக்காரு. சரிங்களா? வீர நரசிம்மரின் தம்பி தம்பி யாருன்னா கிருஷ்ணதேவராயர். ஸோ இந்த கிருஷ்ணதேவராயர் தான் எல்லாத்துக்குமே நிறைய கொஸ்டின்ஸுக்கு கிருஷ்ணதேவராயர் தான் ஆன்சராக வரும். இந்த விஜயநகரத்துல இருந்து கேட்குற கொஸ்டின்ஸில் நைன்ட்டி பர்சன்டேஜ் கிருஷ்ணதேவராயர் தான் ஆன்சராக இருக்கும். ஏன்னா அவர் தான் அதிகமாக வருவார். ஸோ வீர நரசிம்மரின் தம்பி யாருன்னா கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போது, இருபது வருஷம் ஆண்டிருப்பார். சரிங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போது. So next question, Ambattur குறுநில மன்னனை தோற்கடித்து பணியை செய்தவர் யாரு அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். ஓகேவா? கிருஷ்ணதேவராயர் தான். இதுக்கும் ஆன்சர் கிருஷ்ணதேவராயர் தான். கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய வெற்றி தூணை நிறுவிய இடம் சிம்மாசலம் அப்படின்ற இடத்துல வந்து நிறுவியிருக்காரு. சிம்மாசலம். ஓகேவா? சிம்மாசலம் அப்படின்ற இடத்துல வந்து வெற்றி தூணை நிறுவியிருக்காரு. இது புக் பேக் கொஸ்டின்ஸ்ல இருக்கும். ஓகேவா? லெவன்த்து புக் பேக்லேயும் இருக்கும். ஸோ முக்கியமான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. சிம்மாசலம் அப்படின்ற இடத்துல தான் வந்து வெற்றி தூணை நிறுவியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து விஜயநகருக்கு இராணுவ உதவிகளை செய்தவர்கள் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள் தான். போர்ச்சுகீசியர்கள் தான் விஜயநகருக்கு இராணுவ உதவிகளை செய்வாங்க. சரிங்களா? விஜயநகர அரசவையை அலங்கரித்த தலை சிறந்த புலவர் யாருன்னா அல்லசானி பெத்தண்ணா. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கிருஷ்ணதேவராயர் ஆண்டாளின் கதை பற்றி எழுதிய நூல் என்னன்னா அமுக்த மால்யதா. அமுக்த மால்யதா இந்த எந்த மொழியில இருக்கும் அப்படின்னா தெலுங்கு மொழி. ஞாபகம் வச்சுக்கோங்க, தெலுங்கு மொழி அமுக்த மால்யதா. கிருஷ்ணதேவராயரின் சகோதரர் யாரு அப்படின்னா வந்து அச்சுத தேவராயர். ஸோ கிருஷ்ணதேவராயருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவரும் அச்சுத தேவராயர் தான். கிருஷ்ணதேவராயரின் மருமகன் யாரு அப்படின்னா ராமராயர்.
ராமராயர். பிரதானி அப்படின்றவர் யாரு அப்படின்னா ஆளுநர். மகா பிரதானி அப்படின்னா மகான பெருசு இல்லை, அப்போ ஆளுநரோட பெருசு யாரு? முதலமைச்சர். So next question sixty one, Nayak என்பதன் பொருள் இராணுவ தலைவர் அல்லது இராணுவ வீரர். குறிப்பிட்ட பகுதியின் வருவாயை வழங்கும் முறையில் டெல்லி சுல்தானியம் பின்பற்றிய முறை இக்தா முறை. சரிங்களா? இக்தா முறை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சிக்ஸ்டி த்ரீ, விஜயநகர அரசர்கள் டேஸ் எனும் வணிக மையங்களை நிறுவினர். பேட்டை. பேட்டை எனும் வணிக மையங்களை நிறுவியவாருன்னா விஜயநகர அரசர்கள். ராமநாதபுரம் சிற்றரசு யாரால் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னா முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர். நெக்ஸ்ட் ராமேஸ்வரம் கோயில் யாருடைய பாதுகாப்பின் கீழ் இருந்தது அப்படின்னா வந்து உடையான் சேதுபதி. சரிங்களா? நெக்ஸ்ட் வேளாண் அல்லாத பிரிவுகளை சார்ந்தவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா வந்து பட்டடை அல்லது காயச வர்க்கம். தென்னிந்திய துறைமுகங்களில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பண்டங்கள் முக்கிய பண்டம் எது அப்படின்னா வந்து ஜவுளிகள் தான். சரிங்களா? ஸோ முக்கிய ஏற்றுமதி பொருள் என்னன்னு கேட்டிருக்கணும். பண்டம், சாரி தப்பா. பாமினி சுல்தானியர் எத்தனை தக்கான சுல்தானியர்களாக பிரிந்தன அப்படின்னா வந்துட்டு ஐந்து தக்கான சுல்தான்களாக பிரிஞ்சிருக்காங்க. சரிங்களா? துளுவ வம்சத்தின் பெரும் புகழ் பெற்ற யாருன்னா கிருஷ்ணதேவராயர். துளுவ வம்சம்னா துளுவ வம்சத்துல பெரும் புகழ் பெற்றவர் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். இதே வந்து சங்கம வம்சம்னா இரண்டாம் தேவராயர், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்துவதற்கு முன்பாக யாரிடம் பை பணி செய்தனர் அப்படின்னா ஹொய்சால அரசர் மூன்றாம் வீர பல்லாளரிடம் பணி செய்தனர். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து எந்த இரு பகுதிகளுக்கு இடைப்பட்ட நாடாக புதுக்கோட்டை இருந்தது அப்படின்னா சோழ மற்றும் பாண்டிய அரசுகள். ஸோ சோழன்னா எது? தஞ்சை. பாண்டியனா அது மதுரை. அப்படி கேட்டாலும் தெரியணும், இப்படி கேட்டாலும் தெரியணும். சரிங்களா? அடுத்து வந்து ஷானாமாவை எழுதியவர் பிர்தௌசி. ஷானாமாவை எழுதியவர் பிர்தௌசி, ஞாபகம் வச்சுக்கோங்க, பிர்தௌசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசு காலம் ஆயிரத்தி ஐநூ சாரி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரைக்கும். ஹரிஹரர் மற்றும் புக்கர் யார் உதவியுடன் விஜயநகர பேரரசை தோற்றுவித்தனர் அப்படின்னா வந்துட்டு வித்யாரண்யர் அவங்களோட உதவியோட தான் இந்த இதை வந்து தோற்றுவிச்சாங்கன்னு சொல்லிட்டு புராணங்கள் இருக்கும். வித்யாரண்யர் மற்றும் சாய்னா. டோமிங்கோ பயஸ் யாரை முழு நிறைவான அரசர் என்றார்? கிருஷ்ணதேவராயர் தான். கிருஷ்ணதேவராயர் தான் நமக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால கிருஷ்ணதேவராயர் தான் எப்போவுமே முழு நிறைவான அரசர் அப்படின்னாலே கிருஷ்ணதேவராயர். சரிங்களா? யார் நீர்ப்பாசன வசதிக்காக பெரிய ஏரிகளையும் வாய்க்கால்களையும் ஏற்படுத்தினார்னா அதுவும் கிருஷ்ணதேவராயர் தான். சரிங்களா? யாருடைய அவையில் அஷ்டதிக்கஜங்கள் எனப்படும் எட்டு அறிஞர்கள் இருந்தாங்க அப்படின்னா அதுவும் கிருஷ்ணதேவராயர் தான். ஸோ இந்த இந்த யூனிட்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் வந்து கிருஷ்ணதேவராயர் தான். ஸோ அதை ஒரு வாட்டி எழுதிடலாம். கிருஷ்ண கிருஷ்ணதேவராயர். சரிங்களா? So next question. So Krishnadevarayar தான் வந்து நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சராக இருக்கும். யாருடைய காலத்தில் விஜயநகர பேரரசு உச்சநிலையை அடைந்ததுனாலும் கிருஷ்ணதேவராயர் தான். இதுக்கும் ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் எழுதிய மூன்று சமஸ்கிருத நூல்கள் என்ன அப்படின்னா உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம். ஸோ சமஸ்கிருத நூலில் வந்து மூணு எழுதியிருப்பார். இன்னொன்று வந்து ராய ராயவசகமோ அப்படின்னு ஒன்று எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் தான் சமஸ்கிருத நூல். இன்னொரு நூல் என்னன்னா தெலுங்கு நூல். சரிங்களா? இன்னொன்று வந்து தெலுங்கு நூல், அது வந்து அமுக்த மால்யதா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, ரெண்டு தான் சமஸ்கிருத நூல். ஹரிஹரர் மற்றும் புக்கர் யார் முயற்சியால் இந்து சமயத்திற்கு திரும்பினார் அப்படின்னா வந்து வித்யாரண்யர். வித்யாரண்யரோட முயற்சியால் வந்து இந்து சமயத்துக்கு திரும்பியிருக்காங்க. அடுத்து வந்து ஆந்திர போஜன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா கிருஷ்ணதேவராயர் தான். அதுக்கும் ஆன்சர் கிருஷ்ணதேவராயர் தான். ஆந்திர கவி பிதாமகர் என அழைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா வந்து ஆந்திர கவி பிதாமகர் என்று அழைக்கப்பட்டவர் அல்லசானி பெத்தண்ணா. சரிங்களா? கிருஷ்ணதேவராயர் யாருடைய நினைவாக நாகலாபுரம் நகரத்தை உருவாக்கினார் அப்படின்னா வந்து அவங்களோட அம்மா. ஸோ கிருஷ்ணதேவராயரோட அம்மாவோட நினைவாக தான். அவங்க அம்மா பேர் என்னன்னா பட்டத்தரசி நாகதேவி. அம்மா பேர் நாகதேவி. அதனால நாகலாபுரம்னு ஒரு நகரத்தையே அமைச்சிருவாரு. சரிங்களா? அடிமைகள் பற்றி தன யார் தனது குறிப்புகளில் கூறியுள்ளார் அப்படின்னா வந்து Niccolo de Conti. Niccolo de Conti தான் வந்து அடிமைகள் பற்றி குறிப்பு எழுதியிருப்பார். சரிங்களா? அடுத்து வந்து நூற்றுக்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபங்களும் யாருடைய காலத்தவை அப்படின்னா விஜயநகர கால காலத்தை சார்ந்தவை தான். சரிங்களா? ஏராளமான பெண்கள் அரண்மனைகளில் பணி பெண்களாகவும் நாட்டிய மகளிராகவும் பல்லக்கு சுமப்பவர்களாகவும் இருந்தனர் என கூறியவர் யாரு அப்படின்னா வந்துட்டு நூனிஸ். நூனிஸ் தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. சரிங்களா? ஸோ எயிட்டி சிக்ஸ் ஆன்சர் வந்து நூனிஸ். அடுத்து வந்து பாமினி அரசு காலம் அப்படின்னா கிபி ஆயிரத்தி முன் பாமினி அரசு காலம் எப்போ அப்படின்னா வந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஸோ ஐநூற்றி இருபத்தி ஆறுனா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பானிபட் போர். கரெக்ட், முதல் பானிபட் போர். சரிங்களா? ஹசன் கங் என எனப்பட்டவர் யார் அப்படின்னா வந்து அலாவுதீன் பாமன்சா. அலாவுதீன் பாமன்சா. சரிங்களா? பாமினி அரசு எப்போது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா வந்து அலாவுதீன் ஹசன் பாமன்சா தான். இவர் வந்து ஹசன் கங் பாமினின்னு இவரை சொல்லலாம். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் தான் வந்து இவர் தோற்றுவிச்சிருப்பார் பாமினி அரசு. சரிங்களா? யார் பாமினி அரசு தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றினார் அப்படின்னா வந்து அகமது ஷா. அகமது ஷா தான் தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றுவார். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்பது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பாமினி அரசு எத்தனை சிறு நாடுகளாக சிதறியது அப்படின்னா வந்து அஞ்சு சிறு நாடுகளாக சிற சிதறி இருக்கு. ஐந்து ஆன்சர். முணுமுணுக்கும் அரங்கம் என அழைக்கப்பட்ட கோட்டை என்னது அப்படின்னா கோல்கும்பாஸ், பிஜப்பூர்ல இருக்க கோல்கும்பாஸ் கோட்டை தான். சரிங்களா? எந்த அரங்கத்தில் ஒரு மூலையில் நின்று பே மெல்ல பேசினால் அதன் எதிரொலியை எதிர்முனையில் தெளிவாக கேட்க முடியும் அப்படின்னா கோல்கும்பாஸ் தான். நெக்ஸ்ட் வந்து எந்த கோட்டையின் நுழைவாயில் எழுப்பும் கரகொலி மலை மேலி மேல் பகுதி வரை தெளிவாக கேட்கும் என தனிச்சிறப்பு கொண்டது அப்படின்னா கோல்கொண்டா கோட்டை தான். சரிங்களா? கிருஷ்ணதேவராயர் எந்த மரபை சார்ந்தவர் அப்படின்னா துளுவ மரபு. துளுவ மரபு. துளுவ மரபை தோற்றுவிச்சவர் யாரு? வீர நரசிம்மர். வீர நரசிம்மரோட தம்பி யாரு? விஜய் கிருஷ்ணதேவராயர். சரிங்களா? இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டின் தலைமை நீதி நீதிபதியாக விளங்கியவர் யாரு அப்படின்னா வந்துட்டு மன்னர் தான். சரிங்களா? மன்னர் தான் நாட்டின் தலைமை நீதிபதி. நெக்ஸ்ட் வந்து விட்டாலசாமி கோவில் யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னா வந்து கிருஷ்ணதேவராயர் தான். சரிகம தூண்கள் அல்லது இசை தூண்கள் என அழைக்கப்படும் தூண்கள் எங்க இருக்கு அப்படின்னா வந்துட்டு விட்டாலசாமி கோவில்ல தான் இருக்கு. சரிங்களா? இரண்டாம் முகமது ஷா இறப்புக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னா பெரோஷா பாமினி. பெரோஷா பாமினி தான் இரண்டாம் முகமது ஷா இறப்புக்கு பிறகு ஆட்சிக்கு வருவார். லாஸ்ட் கொஸ்டின், முகமது கவானுக்கு மரண தண்டனை அளித்தவர் யாரு அப்படின்னா வந்து மூன்றாம் முகமது ஷா. ஏன் மரண தண்டனை அளிச்சிருவாரு அப்படின்னா வந்துட்டு அங்க இருக்கவங்க வந்து தப்பான விஷயத்தெல்லாம் அவரை பத்தி தப்பு தப்பா போட்டு கொடுக்கவும் இவர் அதை நம்பிக்கிட்டு அவருக்கு வந்து மரண தண்டனை அளிச்சிருவாரு. ஸோ அதுக்கப்புறம் அதை நினைச்சா இவரும் செத்துருவாரு. யாரு அப்படின்னா மூன்றாம் முகமது ஷா தான் வந்துட்டு அவரோட அமைச்சர் முகமது கவானுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருவாரு. சரிங்களா? மூன்றாம் முகமது ஷா.
சரி ஓகே, இன்றைக்கி எல்லாம் செக்ஷன் முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா கேளுங்க, சரிங்களா? நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா friends? Thank you, good night.